காட்டுப்பகுதியில் ஆழ்ந்த தவத்தில் இருந்தார் அந்த மகரிஷி அவர் தவத்தின் போதே கண் திறக்காமல் தினமும் ஒருமுறை கையை நீட்டுவார் கையில் யாராவது எதையாவது வைத்தால் அது என்ன ஏதென்று கூட பார்க்காமல் அப்படியே விழுங்கி விடுவார் முனிவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் நறுக்கிய கனிகள் அப்பம் முதலியவற்றை வைப்பார்கள் இதனால் தங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும் என்று அவர்கள் கருதினர் ஒருநாள் அந்த நாட்டின் அரசன் வேட்டைக்கு வந்தான் அன்று பக்தர்கள் யாரும் வரவில்லை அந்நேரம் பார்த்து மகரிஷி கையை நீட்டினார் மன்னன் மகரிஷியை பரிகாசம் செய்யும் நோக்கத்தில் தான் வந்த குதிரை போட்ட சாணத்தில் சிறிது எடுத்து மகரிஷியின் கையில் வைத்தான் மகரிஷியும் அதை வாயில் போட்டுவிட்டார் மன்னன் கலகலவென சிரித்தபடி அங்கிருந்து போய்விட்டான் மறுநாள் மன்னனின் நலம் விரும்பியாக உள்ள வேறு முனிவர் அரசவைக்கு வந்தார் முக்காலமும் உணர்ந்த அவர் மன்னா நேற்று நீ காட்டில் தவம் இருக்கும் மகரிஷிக்கு குதிரை சாணம் அல்லவா அது நரகத்தில் மலை போல் வளர்ந்து கொண்டிருக்கிறது நீ நரகம் வந்ததும் அதை உண்ண வைப்பார்கள் அதற்கு தயாராக இரு என்று கூறிவிட்டு போய்விட்டார் மன்னன் விட்டான் தான் விளையாட்டாக செய்த தவறை எண்ணி வருந்தினான் தான தர்மங்கள் செய்து தன் பாவங்களை குறைக்க முடிவெடுத்தான் அரண்மனை நந்தவனத்தில் ஒரு குடில் அமைத்து அங்கேயே தங்கினான் அரண்மனை ஆடம்பர சுகத்தை மறந்தான் தன் நாட்டில் உள்ள இளம் பெண்களை குடிலுக்கு வரவழைத்து அவர்களது திருமணத்துக்குத் தேவையான நகை பணம் கொடுத்து பாவம் செய்வதின் கெடுதல் பற்றி எடுத்துக்கூறி அனுப்பி வைத்தான் இது நாள்தோறும் நடைபெறும் ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது அரசனின் இந்த தினசரி வழக்கத்தை அந்த நாட்டில் சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டிவிட்டனர் மன்னன் இளம்பெண்களை தவறான நோக்கில் குடிலுக்கு வர சொல்கிறான் செய்யும் தவறுக்கு கூலியாக நகை தருகிறான் என்று திரித்து கூறினர் இப்படியாக பல விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருந்தன ஒரு நாள் கற்பு கரசியான பெண் ஒருத்தி பார்வையற்ற தன் கணவருடன் அரசனின் குடில் முன்பாக நின்று யாசகம் கேட்டாள் அந்த கணவன் மனைவியிடம் நீ யார் வீட்டு முன்பு இப்போது நிற்கிறாய் என்று கேட்க அரசன் அமைத்த குடில் முன்பு என்று பதிலளித்தாள் அந்த பெண் அதற்கு அவளது கணவன் ஓ தானம் கொடுப்பதாக சொல்லி கொண்டு பெண்களின் கற்பை சூறையாடுகிறானே அவன் வீட்டின் முன்பா என்றான் அந்த பெண் பதறிப்போய் உடனடியாக அவனது வாயை பொத்தினாள் பின் மெதுவாக தன் கணவனிடம் கூறத் தொடங்கினாள் சுவாமி என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் உணர்ந்து சொல்வேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள் இந்த மன்னன் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கொடுத்தான் அது நரகத்தில் மலையளவாக குவிந்து இவன் உண்பதற்காக தயாரானது அவ்விஷயம் மன்னனுக்கு தெரியவரவே அந்த பாவமலையை கரைக்கும் பொருட்டு கன்னியருக்கு தானதர்மம் செய்து நற்போதனைகளை செய்து வருகிறான் ஆனால் சிலர் மன்னனைப் பற்றி தவறாக பேசி அவனுக்காக குவிக்கப்பட்டிருந்த சாணமலையில் ஒவ்வொரு கவலமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டு கொண்டனர் கடைசி கவலம் மட்டும் பாக்கியிருந்தது தற்போது மன்னனை பற்றி தவறாக பேசியதன் காரணமாக அந்த கடைசி கவலத்தை தாங்கள் எடுத்து கொண்டீர்கள் மேலும் அடுத்த பிறவியிலும் கூட தாங்கள் பார்வையற்றவராகவே பிறப்பீர்கள் என்று கூறினாள் அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனான் அவளது கணவன் தவறு செய்தவர்கள் திருந்த எடுக்கும் முயற்சியை விமர்சிக்க கூடாது அவர் செய்த பாவங்களை பங்கு போட்டுக்கொள்ளும் நிலைமைக்கு ஆளாக வேண்டி வரும் உண்மை என்னவென்றால் அறிந்து கொள்ளாமல் காலத்துக்கும் அம்பு பேசி கொண்டு மற்றவர்களின் பாவத்தை சிலர் பங்கிட்டு கொள்கிறார்கள் அந்த தவறை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது நாம் செய்த பாவத்தை சுமக்கவே நமக்கு இந்த ஒரு பிறவி போதுமா என்பது தெரியாத நிலையில் தேவையில்லாமல் புறம் பேசி அடுத்தவரின் பாவத்தையும் சேர்த்து சுமக்க வேண்டுமா என்ன நன்றி